ஆரணி.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த வாய்ப்பு அமைத்த தேசியத்துக்கு ஆம், தேசியம் ஊடாலத்துக்கும் லங்கதாஸ் அங்கிளுக்கும் நன்றி. ஆம், நான் எனது பேர் தான் ஆரணி. ஆஹ் நான் சிறு வயசிலிருந்தே ஆம், சரியான எங்களோட மக்களோடு சேர்ந்து பயணித்த ஒரு பிள்ளை. ஆஹ் மாணவர் அமைப்போடு இருந்து தொடங்கி படிப்படியாக கேன்டைடுக்குள்ள போய், ஆஹ் அதே நேரங்களில் கம்யூனிட்டி, கெனடியன் கம்யூனிட்டி சார்பாகவும் நான் பல வேலை திட்டங்களை செய்து வந்துள்ளேன். ஆம், நான் ஆக்சுவலி ஹை ஸ்கூலில் இருந்து மிடில் ஃபீல்டில் தான் படித்தேன். நான் கிராஜுவேட் பண்ணிக்கல. அதில் வந்து வாலண்டியர் அவார்ட்ஸ் ஆஃப் எக்ஸலன்ஸ்லேயும் ஒரு ரெசிபியண்ட்டாக இருந்தேன் நான். ஏனென்றால் அவ்வளோத்துக்கு சமூக சேவை நான் செய்த நான். ஆம், நான் ஆஹ், முந்தின காலங்களில் எல்லாம் சிட்டி சர்வீசஸுக்களால் நாங்கள் போய் பிள்ளைகளுக்கு ஸ்விம்மிங் லெசன்ஸ் இல்லாத பிள்ளைகளுக்கெல்லாம் டீச் பண்ணி கொடுத்துருக்கிறேன். ஆம், அதை விட நாங்கள் வந்து சரியான கிராஸ் ரூட் லெவலால் ஆர்கனைஸ் பண்ணி மெனி இனிஷியேட்டிவ்ஸுக்குள்ள நான் வந்து இன்வால்வ்டாக இருந்திருக்கிறேன் பல காலங்களாக. இப்பொழுது வந்து ஆம், நான் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடக்கைக்குள்ள எங்களுக்கு தெரிஞ்சது, எங்களுக்கு வந்து எவ்ரி லெவல் ஆஃப் கவர்மெண்ட்டில் வந்து ஒரு உறுப்பினர் தேவையுண்டு. அதான் நாங்கள் உணர்ந்த ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம். அப்போ நாங்கள் நின்று குரல் கொடுக்கல நாங்கள் அறிந்தது வந்து எங்களுக்கு முனிசிபல், ப்ரொவின்ஷியல், ஃபெடரல் லெவல்ஸில் வந்து எங்களோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் தேவையுண்டு. அந்த தேவையை கருதி தான் நான் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஃபீல்டில் போய் பாலிட்டிக்ஸ் படிக்கணுமென்று ஆர்வத்துடன் இறங்கினான். அது முடித்த பிறகு நான் டெக்னாலஜி செக்டருக்குள்ள போய் ஆம், அடி அடிப்படையில் இருந்து வளர்ந்து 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 நான் பதினஞ்சு வருஷமாக அந்த செக்டருக்குள்ள வேலை செய்து இப்போ ஒரு டைரக்டர் ஆஃப் ஹியூமன் ரிசோர்ஸஸாக வேலை செய்கிறேன். அந்த வேலை வந்து மக்கள், day to day people, operations, policies அதிலெல்லாம் உள்வாங்கின ஒரு தொழில். அண்ட் அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் எடுத்து பார்த்தீங்களென்றால் என் ஒரு கரியர் ட்ரஜெக்டரியில் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் கம்பெனியை ஒரு வருஷத்துக்குள்ள த்ரீ ஹண்ட்ரட் பீப்புளாக கொண்டு போய் விட்டேன் நான். அண்ட் அது ஒரு யூனிகார்ன் கம்பெனியாக இருந்தது. அந்த ஸ்டேட்டஸ் இருக்கிறது வந்து சரியான கஷ்டமான ஒரு விஷயம். அது வந்து சரியான ஆம், என்னென்னு சொல்கிறது, it takes a lot of work and effort to do that, and it has a lot to do with bringing people together and moving the needle on policies and initiatives in order to make that happen. இப்போ வந்து நான் இந்த எலெக்ஷனுக்குள்ள இறங்கி நிற்கிறதுக்கு காரணம் வந்து நான் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாங்கள் எல்லாரும் உணர்ந்த நாங்கள் எங்களுக்கு நல்ல ஒரு ரெப்ரசன்டேஷன் தேவையாண்டு. அதுக்கு பிறகு நான் யார் எலெக்ஷனில் போட்டியிட்டு இருக்கணுமோ அவைக்கெல்லாம் பின்னால் உதவி செய்திருக்கிறேன்.
நீங்கள் பார்த்தீங்களென்றால் ஒனிடாக்கான முதலாவது எலெக்ஷன், நீதன் ஷான், லோகன் கணபதி, கேரி ஆனந்த சங்கரி, மற்ற எலெக்ட் பண்ணப்படாத சில கேண்டிடேட்ஸுக்கு பின்னாலேயும் நாங்கள் நின்று கஷ்டப்பட்டு வேலை செய்த நாங்கள். ஏனென்றால் எங்களோட மக்களுக்கு ஒரு குரல் தேவையுண்டு. அந்த ஒரு கருத்துக்காக நாங்கள் சரியான ஆம், அது முக்கியத்துவத்தை கொடுத்து நாங்கள் பின்னால் நின்று நாங்கள். அண்ட் நான் நின்றதுக்கு காரணம் வந்து அது வந்து எனக்கு மட்டுமில்லை, எங்களோட சமுதாயத்துக்கும் ஒரு தேவையான ஒரு விஷயம் என்றபடியால். இப்பொழுது நான் வந்து மார்க்கத்தில் ஏன் போட்டியிடுறேன் என்றால், இருபத்தி ஏழு வருஷமாக மார்க்கம் தான் எனது வீடு. நான் அங்கே தான் வளர்ந்த நான் அங்கே தான் ஏழு வயசிலிருந்து வாழுறேன். மிடில்ஃபீல்ட் பள்ளிக்கூடத்தில் படித்த நான். படித்தது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வந்து எனக்கு பின்னால் பல டீச்சர்ஸ் என்டோர்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்திருக்கினம். அதன் ரீசன் வந்து நான் இப்போவும் அந்த ஸ்கூல் கம்யூனிட்டிக்கு போய் ப்ரெசன்டேஷன் செய்கிற நான். அந்த பிள்ளைகளை உள்வாங்கி சிவிக்ஸ் என்றால் என்னன்னு சொல்லி கொடுக்கறதுல சரியான ஆர்வமான ஒரு ஆம், ஆ, ஒரு ஆ, ஆர்வ ஆர்வத்துடன் நான் செய்கிறேன் நான். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு வந்து நான் இதில் நிற்கிறது வந்து பாலிடிக்ஸ் வந்து வர வர தூரத்தில் போய் கொண்டிருக்குது. எங்களோட கம்யூனிட்டிக்கு சரி, எங்களோட மக்களுக்கு சரி, இளம் சமுதாயத்துக்கு சரி. இன்றைக்கு நாங்கள் பாலிடிக்ஸை வந்து மோர் ரிலேட்டபிளாக ஆக்கணும். மார்க்கத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்களென்றால் இருபத்தி ஏழு வருஷமாக இந்த லாஸ்ட் பத்து வருஷத்தில் வந்து சரியான ஹை க்ரோத்தாக போயிருக்குது. அந்த க்ரோத் வந்து அந்த டெவலப்மெண்ட்டை வந்து மேட்ச் பண்ணதில்லை. எங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் வந்து அதில் மேட்ச் பண்ணதில்லை. போலீஸ் சர்வீசஸ் எடுத்து பார்த்தீங்களா, Markham has one of the highest crime rates. So vehicle thefts, right, and assaults, இந்த ரெண்டு இதுகளும் வந்து மார்க்கத்தில் ஹையாக இருக்குது. பிள்ளைகளை எடுத்து பார்த்தீங்களென்றால் drug abuse is extremely high. Soft ட்ரக்ஸாக இருக்கட்டும், ஹார்ட் ட்ரக்ஸாக இருக்கட்டும். அது வந்து எவ் எவ்ரி பேரண்ட்டை மட்டும் இல்லை, நானும் இப்போ ரெண்டு பிள்ளைகளுக்கு தாயாக இருக்கிறேன், எல்லாருக்குமே அது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். இதுக்கு வந்து அட்வொகசி சரியான ஒரு இம்பார்ட்டண்ட் ஆன ஒரு விஷயம். நாங்கள் எவ்வளோத்துக்கு அட்வொகேட் பண்ணி எங்களோட குரலை முன்னுக்கு கொண்டு போகிறோமோ, எங்களோட மக்களை மட்டும் நான் சொல்ல இல்லை, எல்லா மக்களுக்கும் இது சரியான ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம், ரைட்? சேஃப்டி, செக்யூர் செக்யூரிட்டி வந்து எல்லாரையும் தொ- தொடுற ஒரு விஷயம். அதுக்கேற்ற பணியாற்றம் நாங்கள் செய்யணும். அது நான் வடிவாக செய்வேன் என்று நம்பித்தான் நான் அந்த பேரை முன்னுக்கு போட்டிருக்கிறேன். ஆஹ் எனக்கு பின்னால் நீங்கள் பார்த்தீங்களென்றால் ஃபார்மர் கவுன்சிலர் காலிட் உஸ்மான், அவர் பதினாலு வருஷமாக மார்க்கத்தில் சர்வ் பண்ணியிருக்கிறார். அவர் எனக்கு ஓப்பனாக என்டோர்ஸ்மெண்ட் தந்திருக்கிறார். சாம் ஈரி, அவர்கிட்ட அப்பா வந்து ஆக்சுவலி ஒரு மார்க்கத்தின் ஃபவுண்டேஷனல் பில்டராக இருந்தவர். அவர் எனக்கு என்டோர்ஸ்மெண்ட் தந்திருக்கிறார்.
பழைய எம்பி Paul Chiang, அவர் endorsement தந்திருக்கிறார். Tessa Benn, Ireland, அவ வந்து one of the only first appointed black um, females who is the school board trustee of York Region. அவ வந்து எனக்கு endorsement தந்திருக்கிறா. இவ்வளோ என்டோர்ஸ்மெண்ட்ஸும் எனக்கு கிடைச்சதுக்கு காரணம் வந்து நான் கிராஸ் ரூட்ஸில் நின்று வேலை செய்தபடியாக தான். இவை இவ்வளோ பேரும் வேற்று ஆக்கள் வந்து வந்து எங்களுக்கு என்டோர்ஸ்மெண்ட் தந்தது வந்து என்னில் நம்பிக்கை வச்சு நான் எங்களோட கம்யூனிட்டிக்கு வந்து சர்வீஸ் செய்வேன் என்ற நம்பிக்கையில் தான் இவ்வளோ பேரும் எனக்கு பின்னால் வந்திருக்கினம். நான் உங்களை கேட்குறது வந்து நீங்களும் அதே நம்பிக்கையை வச்சு என்ன எனக்கு வந்து இந்த வாய்ப்பை தாங்குவேண்டு தான். மற்றது எங்களோட கம்யூனிட்டிக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் வந்து நான் அந்த காலத்திலேருந்து இந்த காலம் வரைக்கும் உங்களோட ஒரு மகளாகத்தான் நான் நின்றிருக்கிறேன். உங்களுக்காண்டி குரல் கொடுத்து வந்திருக்கிறேன். இப்போவும் எப்பவும் நான் உங்களுக்காண்டியே குரல் கொடுப்பேன். அதை நீங்கள் நம்பி எனக்கு வாக்களிங்கள் என்று.
நன்றி ஆரணி. ஆம், தவிர்த்துக் கொள்ளுங்கள், அதற்கான களங்கள் பல இருக்கின்றன, அதிலேயே இருக்கலாம். ஆம், அதே நேரத்திலே ஆம், முதலாவது கேள்வி அ, கங்காதரன் கேட்க இருந்தார். ஆகவே அ, கங்கா வாருங்கள், இங்கே வந்து கேட்டீர்கள் என்றால் முதலாவது கேள்வி, அதன் பின்னர் கேட்க விரும்புபவர்கள் தொடர்ந்து கேட்கலாம். ஆம், கங்காதரன்.